Ayyanar Thunai சீரியலில் அடுத்து என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டுருக்காங்க. நம்ம சேரன் இருந்துட்டு இன்றைக்கி பொண்ணு வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதை கேட்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்ததாக என்னென்ன இங்கே பாருங்கள், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லவே இல்லை, போய் பார்த்து பேசிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைடா புரோக்கர்கிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சுருந்தாங்கல்ல, அவங்க தான் வந்து வரப்போகிறாங்க, ஒரு நல்ல வரன் இருக்குன்னு சொன்னாங்க, அவங்க தான் வரப்போகிறாங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிடுறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே சாயந்தரமாக நம்ம புரோக்கர் இருந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாம் வந்து வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. ஸோ எல்லாருமே பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தாச்சு. நிலா, சேரன். அடுத்ததாக எல்லாரும் இதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன ஒன்றுமே சொல்லாமல் இப்படி ஏற்பாடு பண்ணுறாரு அப்படின்னு. நீ தான் பொண்ணாமா அப்படின்னு நடேசன் வந்து கேட்கவும், ஆமாம் சார் நான் தான் பொண்ணு, இது எனக்கு செகண்ட் மேரேஜ், இன்னும் ஃபர்ஸ்ட் மேரேஜ் இன்னும் டிவோர்ஸ் ஆகலை, இன்னும் கொஞ்ச நாள் அந்த டிவோர்ஸும் கிடைச்சிரும். ஸோ டிவோர்ஸ் கிடைச்ச உடனே நான் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் வீடெல்லாம் வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், எனக்கு வீடெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளையும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நீங்கள் ஓகேன்னு சொன்னால் ஒரு நல்ல நாளாக பார்த்து நம்ம நிச்சயதார்த்தம் பண்ணி வச்சிடலாம், டிவோர்ஸ் கழிச்ச கையோட கிடைச்ச கையோட கல்யாணத்தையுமே பேசி முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பெரிய வயசாக இருக்குது, ஏன்டா இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எல்லாமே காரணமாக தான், என்னால் யாரோட வாழ்க்கையும் பாதிக்கப்படக்கூடாது, வீணாக போகக்கூடாது, அதனால தான் இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நடேசன் இருந்துட்டு, உனக்கு என்னடா இப்படி ஒரு தலையெழுத்து, அந்த பொண்ணு ஏற்கனவே வேற கல்யாணம் ஆன பொண்ணு வேற அப்படிங்கிறதுக்கு எதுக்காகடா நீ இதுக்கு ஒத்துக்கிட்ட, ஏன்டா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு, எல்லாம் ஏற்கனவே பேசி முடிச்சிட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி சேரன் வந்து சொல்லிடுறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.